மத்தியானம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு இந்த
கிருஷ்ணகிரி தான் போகுது. ஊத்தங்கரை இறங்க சொல்லு. ஊத்தங்கரை போதான்னு கேளு.
ஊத்தங்கரைக்கு முன்னாடி காரப்பட்டியில் ப்ரோக்ராம் இன்னைக்கு வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு.
ஊத்தங்கரை போதான்னு கேட்க சொல்லு அவனை.
இப்போ நான் விஜயகாந்த் குமார் வந்தார்.
ஆமாம், ஊத்தங்கரை இறங்கி இறக்கும்.
அண்ணா வணக்கண்ணா,
ஊத்தங்கரை இறங்கிட்டு
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
திருவண்ணாமலை ஊத்தங்கரை இறங்கி திருப்பத்தூர் பஸ் ஏறிங்கன்னா காரப்பட்டில் எங்களை ஏறி
இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் வர்றதுக்கு மிக முக்கிய காரணம் விஜயகாந்த் அண்ணன் தான். கூப்பிட்டோன்னே ஓடி வந்துட்டேன். நல்ல மனிதர்,
அதெல்லாம் கூப்பிட்டோன்னு வந்துட்டாரு.
ஓகே.
எனக்கு
ரொம்ப
காராப்பட்டு
ரொம்ப பெருமையா இருக்கு.
சந்தோஷம்.
காராப்பட்டு.
நான் வர்றதுக்கு முன்னாலே என் ப்ரோக்ராமுக்கு அவர் வந்திருக்காரு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
நீங்கள் சொன்னால் வராமல் இருப்பேன் அண்ணா.
நன்றி, ரொம்ப நன்றி.
அதே மாதிரி நீ ரொம்ப thanks. அதே மாதிரி ரஜினி முனிஸ் இவர் தான் நம்மளும் கூப்பிட்டுருக்காரு இன்னைக்கு ப்ரோக்ராமுக்கு.
வணக்கம் வணக்கம்.
இவர் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போட்டேன் நான் பார்த்துன்னு இருக்கேன், சூப்பராக போயிட்டு இருக்கு.
ம்,
ஓகேவா, ரொம்ப சந்தோஷம். வேறு லெவலில் பண்ணியிருக்காரு அண்ணாமலை பால்காரன்.
அண்ணாமலை பால்காரன்.
இவரை பற்றி சொல்ல தெரியல, நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக இவர் தான் இருப்பார் மேக்ஸிமம். ஓகே, ரொம்ப சந்தோஷம் ப்ரோக்ராம் கூப்பிட்டது.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, thank you.
எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம். நீங்களாம்.
ப்ரோக்ராம் நான் சாப்பிட்டேன், இன்னும் அண்ணா சாப்பிடல, இன்னும் அதை சாப்பிட்டு பேசுகிறேன்.
இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
ஓகே, வாங்கண்ணா வாங்கண்ணா. ஊர் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே ஊர் முழுக்க பார்த்தாலும் ஆட்டோவை பார்க்குறதே கஷ்டம். இங்கே ஒரு அம்மன் கோயில், அம்மன் கோயில் அதான் விசேஷம். இங்கே அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்க. கோயில் ஊர் சூப்பராக இருக்குது. சின்ன ஊர், சின்ன கிராமம். இங்கே முனையில் மட்டும்தான் டீ கடை, பொட்டி கடைலாம் இருக்குது. இது உள்ளே போயிட்டால் ஒன்றுமே இருக்காது. இந்த ரோடு தெரிஞ்சு பாருங்கள். இந்த ரோட்டில் போய் லாஸ்ட் ரைட்டு திரும்பினோடனே நம்ம ப்ரோக்ராம் நடக்கிற இடம். இது பாருங்கள், அம்மன் கோயில் தான், மாரியம்மன் கோயில் திருவிழா இதுதான். இது உள்ளே போனோம். இது மெயின் ரோடு அப்படியே திருவண்ணாமலை போகும் இந்த ரோடு அப்படியே நினைக்கிறேன். நம்மளை ரொம்ப தெரியல. பாவம், நான் சாப்பிட்டு நான் மத்தியானம் சாப்பிடல, வெறும் சிக்கன் தான் சாப்பிட்டேன் நான். ஒயிட் ரைஸ் எடுக்கலை. சரி, இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்க. எங்கேயுமே சாப்பாடு இல்லை, காலி ஆகிட்டு இருக்கு. தேடின்னு போயின்னு இருக்காங்க. விஜயந்த் குமார்னா ரஜினி முனிஸ், நம்மளுடைய நகல் நட்சத்திர சொந்தங்கள். ஊர் எப்படி இருக்கு பாருங்க. சென்னையில் இருந்துட்டு இருந்துட்டு இந்த ஊர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது எனக்கு. எனக்கு வயசு 55 ஆகுதுன்னா 55 வருஷம் நான் சென்னையில் தான் இருந்திருக்கேன். நல்லா இருக்குது ஊர். இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிட்டால் ஃபுல்லாக இன்டீரியர் வில்லேஜ் மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாக. இது மட்டும்தான் இங்கே இந்த முனையிலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் அவ்வளோதான் ஊர். மீதியெல்லாம் கிராமம். இனிமேல் எங்கே சாப்பாடு இருக்க போகுது. மணி 4 ஆக போகுது. 6 மணிக்கு ப்ரோக்ராம். 6 மணிக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நைட்டு 10 மணிக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சிடும். ஒரு 11, 12 மணி பஸ் ஏறினா கூட காலைல 5 மணிக்கு போய்டும். கோயம்பேடு தான் போவோம். நான் அங்கே வந்து வண்டியை வந்து சென்ட்ரலில் விட்டுருக்கேன். கோயம்பேடுலேருந்து சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல் போய் டூ வீலர் எடுத்துன்னு போனோம். சரி, 2 மணி நேரம் இருக்குது. அப்படியே சரி ஊரை அப்படியே சுற்றி பார்க்கணும்னு வந்தாச்சு. போகிறாங்க போகிறாங்க, சாப்பாடை தேடி போயின்னு இருக்காங்க. விஜயகாந்த் குமார் சாப்பாடு கிடைக்கல.
ஆமா, எங்க இருக்கிறீங்க?
ஸ்டேஜுக்கு போயிடும். ஸ்டேஜுக்கு போயிட்டு ப்ரோக்ராம் முடிச்சு தான் சாப்பிடணும். இதோட நைட் ஆகிடும்.
திருப்பத்தூர்ல இருக்கீங்களா?
ஓகே, ஸ்டேஜ் என்ன போய் வீடியோ போடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
சரி, இப்போ வரீங்களா?